வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஜெர்மன், லண்டன் தொழில் முனைவோர் தொழில் முதலீடு ஈர்ப்பு கூட்டங்களை நடத்துவதற்காக ஜெர்மனுக்கும் லண்டனுக்கும் சென்றிருந்தார். அவர் சென்றது தொழில் முதலீட்டாளர்களை இங்கு ஈர்ப்பது, தமிழ்நாட்டிற்கு தொழில் செய்ய அழைப்பது, தொழில் முதலீடுகள் செய்ய அழைப்பது. இங்கு அத்தனை உள்கட்டமைப்பு வசதிகள் இருக்கின்றன, தொழிலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இயற்கை வளங்கள் இருக்கிறது, மனித வளங்கள் இருக்கிறது என்றெல்லாம் தரவுகளோடு சென்றாரா என்று கூட நான் பதிவிட்டிருந்தேன். ஆனால் லண்டன் புலனாய்வு பத்திரிகைகளும் ஜெர்மன் புலனாய்வு பத்திரிகைகளும் அங்கிருந்து வரும் செய்திகளும் வேறு விதமாக தெரிவிக்கின்றன. முதல்வர் அங்கு சென்ற இடங்கள், கூட்டம் நடத்திய இடங்கள், கூட்டம் நடத்திய பிறகு அவர் சென்ற இடங்கள் என்று எல்லாவற்றையும் புலனாய்வு செய்து தருவதில் அந்த மேலை நாட்டு பத்திரிகைகள் நிபுணத்துவம் பெற்றவர்கள். அவர்களுடைய கூற்றுப்படி இதை யார் கொடுத்தார், எந்த பத்திரிகை தந்தது என்றெல்லாம் நீங்கள் கேட்பதற்கு இல்லை. காரணம், பத்திரிகை செய்திகள் என்பது பத்திரிகைகளுக்கு செய்திகள் தருபவரை காட்டி கொடுக்கக்கூடாது. அதற்காக குற்றங்களை நாங்கள் சொல்லவில்லை, அதாவது கொடூரமான குற்றங்கள் பற்றி எல்லாம் நாங்கள் பேச வரவில்லை. அங்கு எதுவும் அப்படி நடந்துவிடவும் இல்லை. ஆனால் தொழில் முதலீட்டு மாநாடு என்று நடந்தது உண்மையா? அங்கு வந்தவர்கள் உண்மையானது தொழில் முதலீடு செய்பவர்களா? அவர்கள் தமிழகத்தை விரும்புகிறார்களா என்றெல்லாம் கேட்டால் இல்லை என்றுதான் பதில் வருகிறது. அப்போ இவர் ஏன் அங்கே போனார் என்பதற்கான காரணங்கள் வேறு. அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னா அதில் எதுவும் குற்றங்கள் இல்லை, குற்ற பின்னணி அப்படிலாம் இல்லை. ஆனால் வெளிப்படையாக சொல்ல முடியாத காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் இவர் தொழில் முதலீட்டு மாநாடு நடத்த சென்றேன் என்று ஏன் பொய் சொன்னார்? அது ஒன்றுதான் நம் முன்னால் இருக்கும் கேள்வி. இரண்டாவதாக, இதையெல்லாம் இப்போ நாம் கேட்குற கேள்வியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா போகிற போக்கில் ஒரு வீடியோ போட்டு போகிறாரு அப்படின்னா, தமிழக முதல்வர் தமிழ்நாடு வந்த பிறகு தாயகம் திரும்பிவிட்டார், கிட்டத்தட்ட திரும்பிட்டார் அவர். இந்த சென்னை வந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் நேர்காணல் சந்திப்பை வைத்து எல்லா விவரங்களையும் கூற வேண்டாம். குறிப்பாக இத்தனை முதலீட்டாளர்கள் இந்தந்த துறையில் இவ்வளவு பணம் இந்த தேதிக்குள் இந்தந்த தேதிகளுக்குள் ஒப்பந்தம் செய்து தொழிலை ஆரம்பித்து விடுவார்கள் என்ற ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மு.க. ஸ்டாலின் தயாராக இருக்கிறாரா? இதுதான் நம் கேள்வி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.